என் அன்பான உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே கையிலே கே கோவிந்தன் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்படி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தர கோதாய நித்தியமங்கலம். ஜெயகதி ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கு இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம், ஸ்ரீ வேல் வாஸ்துசாஸ்திரம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் அற்புதமான விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து லேடிஸ் பர்ஸு. இந்த லேடிஸ் பர்ஸ் பார்த்தீங்கன்னா தண்ணி வாட்டர் ப்ரூஃப் பர்ஸு. ஃபஸ்ட்டு முதல் விஷயம் வாட்டர் ப்ரூஃப். தண்ணி பட்டால் தெரிச்சு வெளியே போயிடும், ஷைனிங்காக இருக்கும். ரெண்டாவது ஆட்டோமேட்டிக் மேக்னெட்டு, இந்த மேக்னெட் வந்து ஆட்டோமேட்டிக். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா இதில் ரெண்டு ஜிப் இருக்குது. இது தனித்தனி கண்டெய்னர், ரெண்டு கண்டெய்னருமே தனித்தனியாக இருக்கும், ஒன்றோட ஒன்று சேராது. அப்புறம் கார்டு ஸ்லாட், இந்த கார்டு ஸ்லாட் வச்சுக்கலாம். 4 கார்டு நீங்கள் வச்சுக்கலாம், அதில் கார்டு ஸ்லாட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபோன் கொடுங்களேன். இந்த ஃபோன் பாருங்கள், இந்த ஃபோன் வச்சுருக்கேன். இந்த ஃபோனை வந்து அழகாக நீங்கள் வந்து உள்ளே சூப்பராக வச்சிடலாம். ஃபோன் வந்து செம்மையாக போயிடும். ஃபோனையும் நீங்கள் உள்ளே வச்சுக்கலாம். கொஞ்சம் பெருசாக பர்ஸ் வச்சுருக்கோம், நல்லாயிருக்கு. இப்போ ஃபோன் இருக்கிறது தெரியாது, நீங்கள் கைக்குள்ளே பத்திரமா வச்சுக்கலாம். அந்த ஃபோனோட எனர்ஜி எஃபெக்ட் உங்கள்கிட்ட கையில் இது படாது. அப்போ ஃபோனும் உள்ளே வச்சுக்கலாம், கார்டு வச்சுக்கலாம், பர்ஸு தனித்தனியாக வச்சுக்கலாம். ஒரு பெரிய வாய்ப்பு. இந்த பர்ஸ் வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7339124224, 73 39 124 224. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா நாதமுனி திருவரசில், அதாவது சொர்க்கப்பள்ள நாதமுனி திருவரசில் ஆண்டாளுக்கு வந்து மாங்கல்யம், திருமாங்கல்யம், அப்புறம் ப்ளஸ் மாலை உபயம், ப்ளஸ் அன்னதானம், ஒரு 200 பேத்துக்கு சாப்பாடு. இதுக்கு ஒரு 50,000 ஆகும்னு நினைக்கிறேன் நிச்சயமாக. இது ஒரு பெரிய வாய்ப்பாக பார்க்குறேன். இதுக்காக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா விஜயலட்சுமி எர்ணாகுளம் முப்புடாதி, அவ விஜயலட்சுமி முப்புடாதி எர்ணாகுளத்தை என்னுடைய தங்கை வந்து அவ வந்து அவருடைய பையன் பாலகுமார் விக்னேஷுக்காக திருமணத்துக்காக ஒரு 5000 ரூபா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கார்த்திகா சென்னையிலேருந்து அவ ஒரு 2000 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. நான் தான் கேட்டேன், நான் யார்ட்டையுமே கேட்டதில்லை. கார்த்திகா கேட்டு கார்த்திகா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன் அப்படின்னா. ஏன்னா இந்த டேட் வந்து இப்போ 11ஆம் தேதி நடக்க போகுது. அப்புறம் ராமலட்சுமி ஈரோட்லேருந்து முத முதல்ல அவங்க தான் 5000 ரூபா கொடுத்தாங்க. ஒரு நண்பருக்காக, அவர் திருமணத்துக்காக 5000 கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திகா சென்னையிலேருந்து ஒரு 3000, சுபத்ரா கல்யாணி பெங்களூர்லேருந்து ஒரு 1500, ஜெயக்குமார் பெங்களூர்லேருந்து 501, ரேவதி பெருமாள் கிருஷ்ணகிரி 1000, கார்த்திக் சென்னையிலேருந்து ஒரு 1000, அப்புறம் வந்து முத்தையன் சோழவந்தான்லேருந்து அவர் 500, அப்புறம் பார்த்தீங்கன்னா வர்ஷினி அவங்க வந்து ஒரு 500, ஹேமா துறையூர்லேருந்து ஒரு 1001, புவனேஸ்வரி திருச்சியிலேருந்து ஒரு 501, விஜயலட்சுமி நாமக்கல்லேருந்து ஒரு 500, வீரகுமார் உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு 500, செல்லமுத்து புதுச்சேரியிலேருந்து 501, நித்யகுமார் ராமநாதபுரம் 500, செல்லமுத்து புதுச்சேரியிலேருந்து ஒரு 501, கார்த்திகா சென்னையிலேருந்து ஒரு 1000, சித்ரா சேலத்துலேருந்து ஒரு 510, கோபி துறையூர்லேருந்து ஒரு 510, ராஜேஷ் மதுரையிலேருந்து ஒரு 510. இதெல்லாம் வந்து அன்னதானத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 11ஆம் தேதி திருமணம் நடக்குது. அதாவது யாருக்குன்னா ஆண்டாளம்மாளுக்கு. இந்த ஆண்டாளம்மாளுக்கு திருமணம் நடக்கிறது ஒரு பெரிய வாய்ப்பாக பார்க்குறேன். அது பாருங்கள், கைங்கரியம் யார்கிட்ட வரணும்னு பாருங்கள், ஆண்டாளே முடிவு பண்ணியிருக்காங்க. உண்மையிலே சொல்கிறேன். அதுவும் நாதமுனி திருவரசு பெருமாளோட பெரிய விஷயம். 4000 திவ்ய பிரபந்தத்தை ஏற்படுத்தப்பட்ட நாதமுனி. நம்ம போகணுன்னு இல்லை, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 200 பேருக்கு சாப்பாடு திருமஞ்சனம் பண்ணி 2 கிராம் மாங்கல்யம், சூப்பரான மாங்கல்யம் வாங்கி நம்ம ஆண்டாளுக்கு கொடுக்க போகிறோம். ரொம்ப வாய்ப்பாக பார்க்குறேன். 2 கிராமோ 4 கிராமோ அது பெருமாள் ஆண்டாள் கொடுக்குற விஷயம். யார் யார் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ கொடுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி கிராம் வந்து எவ்வளோ ஆயிடுச்சு? கிராம் எவ்வளோ?
13,000.
13,000 ரூபாய் ஆயிடுச்சு கிராம். ஆமாம், 2 கிராமாவது போடுவோம். 26,000 ரூபா ஆண்டாளுக்கு. ஏன்னா சாப்பாடு செலவெல்லாம் சேர்த்தா ஒரு 75,000 ரூபா 1 லட்ச ரூபா ஆகும்னு நினைக்கிறேன். கைங்கரியம் யாருக்கு கொடுக்கணும்னு இருக்கோ, ஆண்டாள் யார்கிட்ட வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ நிச்சயமாக வாங்கிக்குவாங்க. அப்புறம் நீங்கள் வந்து உலகம் முழுக்க எந்த மூலையில் இருந்தாலும் நான் டிராயிங் போட்டு தருவேன் சார். சூப்பராக இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி படி டிராயிங் போட்டு தருவேன். வீட்டுக்கு வெளியே சதுரம் செவ்வாய், வீட்டுக்குள்ளே சதுரம் செவ்வாய், வீடு எந்த இடத்துக்கு கட் பண்ணாமல் மூளை மட்டம் மூளை விட்டம் போட்டு தண்ணி தொட்டி, செப்டிக் டேங்க்கு, போரு, மழைநீர் சேகரித்துட்டு அதாவது பக்காவாக அமைச்சு மேலே மேல்நிலை தொட்டி எப்படி அமைக்கணும், அந்த மேல்நிலை தொட்டிக்கு எந்த வாஸ்துக்காரும் சொல்ல கிடையாது. இந்த மாதிரி ஐடியாவில் இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியில் சொல்லித்தரேன் சார். மேல்நிலை தொட்டிக்கு எப்படி போகணும். எல்லா பயிலும் ஒரு வீடை கட்டிட்டு மொதல் மாடி டேங்கை போட்டுட்டு கிழக்கால போவான், வடக்கால போவான். இந்த பக்கா பிளான் சார். ஒரு வீட்டில் போட்டு அமைச்சேன், அவங்க வீட்டில் போட்டேன், ஆனால் அது வீடியோ எடுத்து போடக்கூடாது, நான் கம்முன்னு விட்டுட்டேன். நீங்கள் கையில் சார், நீங்கள் இந்த விஷயத்தை புதுமையாக சொல்கிறீங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது சார், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க சார்னு சொன்னாங்க. ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அந்த மாதிரி மாடி டேங்க் எல்லாம் கரெக்டாக பண்ணிடுவாங்க. மாடியில் ரெண்டாவது மாடியில் டேங்க்கில் போய் கோட்டை விட்டுருவாங்க, தண்ணி தொட்டி எப்படி அமைக்கணுங்கிற விஷயத்த. அப்போ இதில் ரொம்ப நம்ம எக்ஸ்போர்ட்டாக இருக்கோம், ரொம்ப சிறப்பாக இருக்குது நிச்சயமாக. எனக்கே இப்போ டிராயிங்லாம் பார்க்க எனக்கே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இப்போ நான் இருக்கிற வீட்டில் வடமேற்கில் டாய்லெட் இருந்துச்சு, இப்போ உடச்சி மாற்றிட்டேன். மாற்றினதுக்கப்புறம் ஒரு பெரிய மாற்றம், அவ்வளோதான். வடமேற்கில் என் பொண்ணுக்கு ரூம் கொடுத்துட்டேன். உங்கள் வீட்டில் பொண்கள் இருந்தால் ரூம் தர வேண்டியது வடமேற்கு ரூமு. சரிங்க சார், நீங்கள் என்ன சார் சொல்ல போகிறீங்க ஸ்ரீராம் வாசத்தில்? நீங்கள் டிராயிங் பண்ணால் 7339124224. மண்ணச்சநல்லூர் அரிசி வேணும், தரமான அரிசி வேணும், மணமான அரிசி வேணும், பிரியாணி அரிசி வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 81 22 69 18 27. ஒரு 6 நிமிஷம் ஆயிடுச்சு, கோச்சிக்காதீங்க. இதுக்கப்புறம் ஸ்கிப் பண்ணிடக்கூட நீங்கள் பார்த்துங்க. ஏன்னா நம்ம சொல்ல வேண்டிய பணம் கொடுத்தவங்க நான் சொல்லாமல் ரொம்ப நாளாக இது பண்ணியிருந்தேன், அதனால் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய லெவலில் ஸ்ரீரங்கத்தில் டெய்லி நடக்க போகுது அன்னதானம். அதுக்கப்புறம் 9ஆம் தேதி உத்திர நட்சத்திரம், அதுக்கு டே அன்னதானம் நடக்க போகுது. பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுங்கள். 7339124224. நீங்கள் கொடுக்குற பணம் என் கைங்கிறதுக்கு சரியாக போயிடும் நிச்சயமாக. நன்றி. இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, தெற்கு பார்த்த மனையில் என்னுடைய பெண் தோழி ஒருத்தவங்க, அவங்க வந்து வாழப்பாடியில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வாழப்பாடி, அவங்க பொண்ணு வந்து கோயில் இது திருக்கோயிலூர், அவங்க அம்மா வந்து வாழப்பாடி.
அவங்களுக்கு நான் போட்டு கொடுத்தேன் தெற்கு பார்த்த மனை. இந்த தெற்கு பார்த்த மனையில் அவங்க டிராயிங் பழைய வீடு, தெற்கு பார்த்த மனையில் கிழக்கால சந்து. இப்போ தெற்கு பார்த்த மனையில் கிழக்கில் சந்து வந்தால் தெற்குல ரோடு, தெற்குல கிழமேல் ரோடு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த வீடு என்ன ஆயிருதுன்னா தென்கிழக்கு கிழக்கு தெற்குத்தாயிரும். ஒரு கிழக்கில் சந்து வந்துருச்சு. பொதுவாக சந்து போட்டாங்க. இந்த தென்கிழக்கு சந்து கிழக்கு சந்து பெரிய தவறு. தென்கிழக்கு கிழக்கு தெற்குத்தா மாற்றிடும். இப்போ அவங்களுடைய கேள்வி, அந்த சந்தை நான் என்ன பண்ணிட்டேன்னா அழகாக ஒரு கேட்டை போட்டு பூட்டிட்டு நீங்கள் வந்து தெற்கு சைடை அடைச்சிட்டு அந்த சந்து வழியாக கேட் வழியாக போயிட்டு நீங்கள் உள்ளே போங்க, வடக்கு வாசல் கிழக்கு வாசல் வழியாக உள்ளே போங்கங்கிற. தெற்கு சைட்லேயும் ஒரு வாசல் இருக்குது அவங்களுக்கு, அழகாக போக சொல்லியாச்சு. அவங்க ஆக்சுவலாக கிச்சன் வச்சுருந்தது ஆக்சுவலாக வடகிழக்கில் வச்சுருந்தாங்க. அந்த வடகிழக்கு கிச்சனை எடுத்து அழகாக தென்கிழக்கில் மாற்ற சொல்லியாச்சு. அப்போ கிழக்கில் நுழைஞ்ச உடனே ஒரு சின்ன ஹாலு, அதுக்கப்புறம் காமன் டாய்லெட்டு, அட்டாச்சு டாய்லெட்டு, இப்போ காமன் டாய்லெட்டாக போட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஹாலு, ரூமு, அதுக்கப்புறம் தென்கிழக்கில் ஒரு ரூமு, தென்கிழக்கில் கிச்சனு. அவங்க கேள்வி நேற்று ஒரு வீடியோ போட்டு அனுப்புகிறாங்க. அந்த தென்மேற்கு தெற்கு சைடில் இடம் காலியாக இருக்குது, தென்மேற்கில் ஒரு ஷட்டர் இருக்குது, அதை திறந்து விட்டால் கடைக்கு வாடகைக்கு போகலாமான்னு கேள்வி. ஏற்கனவே அவங்களுக்கு எல்லாம் மாற்றியாச்சு, அதை மாஸ்டர் பெட்ரூமாக போட்டுங்கன்னு சொல்லியாச்சு. ஆனால் அவங்க இன்னும் மாஸ்டர் பெட்ரூமாக போடாமல் நேற்று வீடியோ அனுப்புகிறாங்க. நான் தெற்கு சைடில் ஷட்டரை தூக்கி விட்டு கடைக்கு கேட்குறாங்க, விடலாமான்னு கேட்குறாங்க. கேள்வி நியாயமான கேள்வி, அவங்களுக்கு தான் தெரியும் வருமானம். அப்போ முதல்லையே நான் கடை முன்னாடி சைடு வாடகைக்கு விடுறேன் சார் அப்படின்னா தெற்கு சைடில் அழகாக நீங்கள் வாடகைக்கு விட்டுறலாம், நான் ஒன்றுமே சொல்லலை. ஆனால் உங்கள் வீட்டுக்குள்ளே தென்கிழக்கை மட்டும் வச்சுக்கிட்டு அந்த தென்மேற்கு மூலையை ஒரு கடைக்கு வாடகைக்கு விட்டீங்கன்னா வீட்டோட தென்மேற்கு கட்டாயிரும். அப்போ கணவன் மனைவி உறவு கட்டாயிரும், பையனுக்கு அம்மாவுக்கு உறவு கட்டாயிரும், அக்காவுக்கும் தங்கச்சிக்கு உறவு கட்டாயிரும், உறவு சிதைந்து விடும். அப்போ இப்போ கடைக்கு விட முடியுமா? விட முடியாது கையில சார். விடலாம். எப்படி விடலாம்னா அந்த தென்கிழக்கு கிச்சன் ப்ளஸ் தென்மேற்கு அந்த ரூமையும் சேர்த்து தெற்கு முழுவதுமே சேர்த்து ஒரே சைடாக வாடகைக்கு விட்டுட்டு ஷட்ரு போட்டு கடையை விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய ஹாலில் வந்து ஒரு கிச்சன் அமைச்சுக்கிட்டு ஹாலில் வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் அமைச்சிட்டு மீதி வந்து ஹாலாக அமைச்சிக்கிறது தான் புத்திசாலித்தனம். அப்போ தெற்கு பார்த்த மனையில் கடைக்கு விடலாமா தென்மேற்கு பகுதியை மட்டும்தான்? அப்போ தென்கிழக்கு அவங்க வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டாங்கன்னா தென்மேற்கு கட்டாயிரும், தென்கிழக்கு வளர்ந்துடும். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடாது.
நான் சொல்கிறது முழுக்க முழுக்க ஒரு தெற்கு பார்த்த மனையில் தென்மேற்கு மட்டும் கடைக்கு வாடகைக்கு விடலாமா விடக்கூடாது. இல்லை தென்கிழக்கு மட்டும் கடைக்கு வாடகைக்கு விடலாமான்னா விடக்கூடாது. ஒன்று விட்டா தெற்கு பகுதியில் முழுவதும் ரோடு பேஸில் உள்ள எல்லா பகுதியும் விட்டுட்டு அதுக்கப்புறம் முடியும் நீங்கள் வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் போட்டுக்கலாம், ஒரு கிச்சன் போட்டுக்கலாம், அப்புறம் ஹால் போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் ஒரு கெஸ்ட் ரூம் போட்டுக்கலாம், ஒரு வரவேற்பறை போட்டுக்கிட்டு கிழக்கு சைடில் வந்து கிழக்கு வடகிழக்கு கிழக்கு வாசலாக வரலாம். ஆனால் நீங்கள் பாதியை வச்சுக்கிட்டு மீதி பாதியை வாடகைக்கு விட்றேன் அப்படின்னு விட்டிங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுங்க, அது வேண்டாம். நான் சொல்கிறது வாடகைக்கு வச்சுக்கோங்க, நான் இல்லைங்களே. நம்ம எதுக்கு கஷ்டப்படுறோம்? நம்ம பையன் நல்லா இருக்கணும், நம்ம பொண்ணு நல்லா இருக்கணும், பேரம்பேத்தி எடுக்கணும், நல்லா சந்தோஷமாக வாழணும், நிம்மதியாக படுத்தா தூங்கணும். அப்போ ரெண்டு விஷயம் நிச்சயமாக நடக்கணும். நல்லா தூக்கம் வேணும், நல்ல உறவு வேணும், நல்லா சாப்பிடணும், நல்ல உடலுறவு கொள்ளணும். இதுதான் விஷயம். அப்போ மனிதனுக்கு இது இன்றியமையாத விஷயம். பஞ்சபூதங்களில் நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயத்தை சரியாக வீட்டுக்குள்ளே வச்சு அமைச்சாதான் வாஸ்தே ஒழிய, நான் ஒரு பகுதியை கட் பண்ணுறேன்னா அந்த குருச்சந்திர யோகங்கிற விஷயம் உங்கள் வீட்டில் இருக்காது. நான் ஓப்பனாகவே சொல்லிட்டேன், குருச்சந்திர யோகம் வேணும்னா வீட்டுக்குள்ளே சதுரமும் வேணும், செவ்வகமும் வேணும். அப்போ நான் அதனால தான் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் போடுறீங்க அப்படின்னா அந்த மாஸ்டர் பெட்ரூம்குள்ளே ஒரு அட்டாச்சு டாய்லெட் உள்ளே மட்டும் போட்டிங்க அப்படின்னா அந்த மாஸ்டர் பெட்ரூம்குள்ளே போட்டிங்கன்னா அந்த வடமேற்கு மூலை கட்டாயிரும். ஒரு பூஜை அறை கிச்சனில் போடுறீங்க அப்படின்னா அந்த பூஜை அறையை மட்டும் கிச்சனில் போட்டு மீதியை எல் மாதிரி விட்டுட்டிங்கன்னா அது வந்து அந்த அமைப்பு கட்டாயிரும். ஹாலில் பார்த்தீங்கன்னா வரவேற்பறையும் ஹாலையும் ஒன்றா வச்சுருந்தீங்கன்னா அது எல் டைப்பில் இருக்கும். அப்போ எல் டைப்பில் இருக்குது, இல்லை பானா மாதிரி இருக்குது, எங்கேயோ இழுத்துக்கிட்டு இருக்குது, வந்துக்கிட்டு இருக்குது, போயிட்டு இருக்குன்னா அப்போ வீடு வந்து சதுரம் செவ்வகமாக இருக்காது. அப்போ ஒரு வீடு சதுரம் செவ்வகமாக இருந்தால் என்ன யோகம் கிடைக்குன்னா குருச்சந்திர யோகம் வரும். அப்போ நம்ம வீட்டில் தெற்கு பார்த்த மனையில் மாஸ்டர் பெட்ரூம் தென்மேற்கு மூலை, அதுக்கப்புறம் தென்கிழக்கு மூலையில் கிச்சன் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு முன்னாடி ரோடு பஸ்ஸில் ஒரு 20 அடி விடணுமா, ஃபுல்லாக விட்டுருங்க. ஃபுல்லாக கடையை பார்த்து விட்டுட்டு மீதி அதுக்கப்புறமேல நீங்கள் உங்கள் வீடு கட்டுங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். உங்கள் வீட்டில் அற்புதமான யோகம் வரணும், குருச்சந்திர யோகம் வரணும் அப்படின்னா இது போன்ற அமைப்பில் செய்யுங்க. எந்த பகுதியும் கட் பண்ணக்கூடாது. பாத்ரூமாக இருந்தாலும் சரி, ட்ரெஸ்ஸிங் டேபிள் ட்ரெஸ்ஸிங் ரூமாக இருந்தாலும் சரி, கிச்சனாக இருந்தாலும் சரி, மாஸ்டர் பெட்ரூமாக இருந்தாலும் சரி, ஹாலாக இருந்தாலும் சரி, வரவேற்பு எல்லாமே சதுரம் செவ்வகத்துக்குள்ளே அடக்கணும். அப்போ சதுரம் செவ்வகமாக இருந்தால் உங்கள் வீட்டில் குருச்சந்திர யோகம் கிடைக்கும். யோகம் குருச்சந்திர யோகம் வேணுமா? நீங்கள் இது போன்ற அமைப்பில் வீடு கட்டுங்க, மாற்றி கட்டிடாதீங்க, நிச்சயமாக தப்பாக போயிடும். அப்போ எம்ஜிஆர் வாழ்ந்த வாழ்க்கை, அற்புதமான இளையராஜா வாழ்கிற வாழ்க்கை அப்படிங்கிற வாழ்க்கையில் நம்ம நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்னா குருச்சந்திர யோகம் சதுரம் செவ்வகமாக வீடு கட்டும் பொழுது உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்குன்னு சொல்லி மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.